தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 48, இறை திருவசனம் 6. இது முதல் புதியனவற்றையும் அறியாத மறைபொருட்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன். போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீர் போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீர் போதும் இயேசுவே. ஒப்பற்ற செல்வம் நீர் போதும் இயேசுவே, ஒப்பில்லா நண்பன் நீ போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. துன்பத்தில் துணையும் நீ போதும் இயேசுவே, துயரத்தில் ஆறுதல் நீ போதும் இயேசுவே. துன்பத்தில் துணையும் நீ போதும் இயேசுவே, துயரத்தில் ஆறுதல் நீ போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே. போதும் இயேசுவே, போதும் இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு போதும் இயேசுவே, போதும் இயேசுவே. வல்லமையும் கிருபையும் அளவிடாது சொல்ல முடியாமல் அளவுக்கு எங்களை நேசித்து வழிநடத்தி வருகின்ற அன்பு தந்தையே இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இவை அரவணைக்கின்ற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். விசுவாச கேடயமாயிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நேசிக்கின்ற நேசரே, உம்மை வாழ்த்துகின்றோம். தேற்றுகின்ற தேவனே, உம்மை வணங்குகின்றோம். பரிசுத்தரே பரமரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். கருணை உள்ளம் கொண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காத்திட்ட தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மன்னிக்கின்ற மணவாளரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவரையும் மனவாற்றுகின்ற மன்னவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
யெகோவாயிரா இருந்து எம்மை பார்த்து கொண்டீரே இந்த நாள் முழுவதும் நன்றி அப்பா. சிறப்பாக உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஓய்வு நாளாகிய கடன் திருநாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே செய்ய, உமக்கு பிரியமான செயல்களில் மட்டுமே ஈடுபட எம்மை நீர் ஆசிர்வதித்திருக்கிறீர், புடப்படுத்தி இருக்கின்றீர், வழி நடத்தி இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. யெகோவா நிசியா இருந்து எமக்கு வெற்றியை கொடுத்து கொண்டு இருப்பவரே உமக்கு நன்றி. யெகோவா ஷலாமா இருந்து எங்களுக்கு சமாதானத்தை, அமைதியை எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் இருக்கின்ற எங்களது பணி செய்கின்ற இடங்களிலும் நாங்கள் சந்திக்க மனிதர்களிடத்திலும் கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ரஃபாவா இருந்து எங்களுக்கு சுகத்தை படுத்தவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஷமாவா இருந்து எங்களோடு இருந்தவரை, இருக்கின்றவரை, இருக்க போகிறவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல் ரோய்யா இருந்து எம்மை கண்டு கொண்டு காண்கின்ற தெய்வமாய் இருப்பவரை உமக்கு நன்றி போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. எம்மை மீட்டெடுத்து காத்து நடத்துகின்ற இயேசு தெய்வமே இறைவா, நாள்தோறும் உம்மை நாளும் பாடி துதிக்கிறோம் தகப்பன. உம்மை நன்றி நிறை உள்ளத்தோடு உம்மை வணங்குகிறோம் தகப்பன. தாழ்விலிருந்த எம்மை கண்ணோக்கி பார்த்தீரையா உமக்கு நன்றி. உயர்த்தி வைத்தீரே ராஜா உமக்கு நன்றி. உன்னதத்தில் அமர வைத்தீரே ராஜா உமக்கு நன்றி. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் தகப்பன. ஆச்சரியமானவரே உமக்கு நன்றி. அதிசயமானவரே உமக்கு நன்றி. இம்மட்டும் உதவின எபினேசர இதுவரையில் காத்தது போல தொடர்ந்து உன் பிள்ளைகளாகி எங்களை காக்க இருக்கின்ற தெய்வமே உமக்கு நன்றி. உமது எம் தலை மீது உம் கரம் வைத்து உமது அபிஷேக வல்லமையை பொழிந்தமைக்காக நன்றி ஆண்டவரே. உம்மை பற்றி கொள்ள, உம்மை பற்றி எடுத்து சொல்ல இதோ எம் நாக்கட்டுக்களையெல்லாம் திறந்தவரே உமக்கு நன்றி. வல்லமையை வெளிப்படுத்தி வரங்களை பயன்படுத்த, வார்த்தையை எடுத்து சொல்ல எம்மை கருவியாக இந்த நேரத்தில் இந்த நாளிலே நீர் எம்மை பயன்படுத்தியதற்காக நன்றி. சமாதானமா எங்கள் வாழ்வு செழித்தோங்க நீர் சாட்சியா எங்கள் ஒவ்வொருவரை மாற்றிக்கொண்டு வருவதற்காக நன்றி. புதுப்படைப்பாய் நாங்கள் மாற, புதுமைகள் பல செய்து எங்களுக்கு புத்துயிர் நாங்கள் பெற்றிட எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அபிஷேகத்தால் நிரப்பிக் கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி. அப்பா தந்தையே, நீர் எமக்காக சிலுவையில் மரித்தீர் என்பதை நாங்கள் உணர்ந்து எம் பாவ பலவீனங்களிலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்த வாழ்வு வாழ அபிஷேகம் செய்து கொண்டு வருபவரே உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இதோ புதியனவற்றையும் இன்று முதல் அறியாத மறை பொருட்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்ற வார்த்தைக்கு நாங்கள் தகப்பன இந்த ஞாயிறு கடன் திருநாளில் நாங்கள் திவ்ய நற்கருணை கொண்டாட்டத்தில் முழுமையாக கலந்து கொள்ள வாய்ப்புகளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்த எல்லா காரியங்களிலும் குடும்பமாக இணைந்து எங்களது உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நாங்கள் ஏற்படுத்திய தருணங்களையும் குடும்பங்களில் நடைபெற்ற பல்வேறு சுப காரியங்களையும் நீர்தாமே பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்து காத்ததற்காக, உமது பிரசன்னம் எங்களோடு இருந்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த நாளின் இறுதி வேளைக்கு வந்திருக்கிறோம். எங்களை கரம் பிடித்து இந்த இரவு நேரம் முழுவதும் வழி நடத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.